Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
பிதா நான் தயாரிச்சிருக்கிற முதல் சாதனை படம் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி படம் அப்படிங்கிறத விட இது வந்து சாதனை படம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த படம் நான் தேட்டருக்கு கொண்டு வரும்போதே இதை வெற்றி படமா நான் டிசைட் பண்ணிட்டேன். இது வந்து வெற்றி விழா இன்னைக்கு தான் கொண்டாடணும் கிடையாது, தேட்டருக்கு வந்த முதல் நாளே கொண்டாடிட்டோம். இது கண்டிப்பா வெற்றி பெறும், கண்டிப்பா சக்சஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சினிமா துறையே நமக்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி வேண்டாம் அப்படின்னு சொல்லி போன நம்மள பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஒரு படம் தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லி வச்ச ஒரு முதல் படம் தான் பிதா. ரெண்டாவது பிதா படத்தை பொறுத்தளவுல அதுல ஒர்க் பண்ண டெக்னீஷியன் ஆகட்டும் சரி, ஒர்க் பண்ண ஆக்டர்ஸ் ஆகட்டும் சரி, எனக்கு ஒரு சின்ன ஆசை என்னன்னா, இதுல ஒர்க் பண்ணவங்க யாராவது பெரிய லெவல்ல ஆர்டிஸ்ட் ஆகி பெரிய லெவல்ல டெக்னீஷியன் ஆகி வாழ்க்கையில சந்தோஷமா நல்லபடியா இருந்தாங்கன்னா அதுவே மிகப்பெரிய சாதனை நினைக்கிறேன். நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணேன், நான் தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கவே இல்லை. எனக்கு அது லாபம் வருமா வராதா கூட நான் எதிர்பார்க்கல. இதுல ஒர்க் பண்ண கலைஞர்கள் ஒவ்வொருத்தரும் வாழ்நாள்ல மிகப்பெரிய நிலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த படத்தை பத்தி நான் ரொம்ப பெருசா நானே எம்ம படம் நம்ம படம் பெருசா சொல்றதுக்குலாம் நான் ரொம்ப விருப்பப்படல. ஸோ இந்த படம் என்னோட சொந்தம் மற்றும் உறவினர்கள் மற்றும் பல நண்பர்கள் எல்லாருமே இந்த படத்துக்கு ஒரு ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிவ்யூஸையும் தாண்டி பப்ளிக் உள்ள ரிவ்யூஸ் நான் நிறைய வியூ பண்ணி பார்த்தேன். ஸோ நம்ம தான் இதுவா, நம்ம தான் பிதா எடுத்தோமா அப்படின்னு எனக்கே ஒரு சந்தேகமாயிடுச்சு. அந்த அளவுக்கு ரிவ்யூஸ் வந்திருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லாம ஸோ இந்த படத்துல சுகன் தயாரிச்சிருக்காரு. நான் வந்து ஆரம்பத்தில் சும்மா ஒரு விளையாட்டுத்தனமா சரி பண்ணுவோம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண ஒரு சின்ன முயற்சி தான் ட்ரை பண்ணுவோம்னு நினச்சி பண்ணேன். ஸோ இது வந்து இதுல வேலை பார்த்த அனைத்து கலைஞர்களுக்கும் இது பெரிய ஒரு வழிகாட்டியா இருக்கும்னு எனக்கு இப்போ தெரிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு இன்னும் ஆசையா இருக்கு, நான் இன்னும் நிறைய படம் எடுக்கலாமே, இன்னும் நிறைய கலைஞர்களை வளர்த்து விடலாமே அப்படின்னு ஒரு ஒரு ரொம்ப சந்தோஷமா ஆசை ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாம இந்த படத்தை பொறுத்தளவுல எனக்கு அன்புசெல்வன் சார் வந்து உண்மையாவே ரொம்ப ஒரு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ தயாரிப்பாளர் சங்கத்துல இப்படி ஒரு ஆள் இல்லைன்னா எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் கண்டிப்பா வெளியே வந்து நிற்கவே முடியாதுன்ற அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. ஸோ இதுல வேலை பார்த்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும், டெக்னீஷியன்ஸ்க்கும், மேடையில் உட்கார்ந்திருக்க எல்லா நல் உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பிதா மட்டும் இல்லை, இன்னும் மூணு படம் வரும், இன்னும் மூணு படம் வெற்றி பெறும், இன்னும் இந்த டீம் பெரிய லெவலில் வளரணும் என்று எல்லாரையும் கடவுளை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க சொல்லிட்டு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.